என்ன நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கத்த அதனுடைய படிப்பு பாதில விட்டு போனதுக்கு நான் தான் காரணமோ என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கத்த அதனாலதான் முடிவெடுத்தேன் லட்சுமியை மறுபடியும் படிக்க வைக்கணும்னு ஆமாத்த அது படிச்சு பெரிய பெரிய பட்டம் எல்லாம் வாங்கி அந்த பட்டாதாரி ட்ரெஸ்ஸோட என் கண்ணு முன்னால வந்து நிக்கணும் அந்த சந்தோஷம் போதும் எனக்கு என் பொன்னாடி படிச்சவன எனக்கு தானே தப்பருமே நான் ஊரெல்லாம் போய் சொல்ல மாட்டேன் என் பொன்னாடி படிச்சவன்னு என்ன சொல்றீங்க நீங்க சேர அது என்ன லிங்க் பண்ணி விட்டா வாங்கடா அங்க போய் பேசிக்கலாம் டேய் சேய் டேய் வெளற பண்ணி மேக்கர் போயிட்டு போற லண்டன் ரேஸ் கோர்ஸ்ல குதிரை மேக்கர் ஒரு வேல கர்க்கான பொண்ணு ரொம்ப பேச பெத்த கூட மாட்டேன் பொண்ணு அப்படி இருக்கு போல அந்த பொண்ணு

சம்பந்திகையில குடுக்குறா சம்பந்தி இருங்க ஐயோ சம்பந்தே ஐயோ வழக்கமா எங்க பரம்பரையில ரெண்டு குட்டி தான் சீதனமா குடுக்கா அடிக்கிறீங்களடா ஏதோ இது கொஞ்சம் பெரிய இடங்கிறதுக்காக எட்டு குட்டி கொடுத்துருக்கான் இன்னும் ஒரு செனப்பண்ணி இருக்கு ஸ்கேன் எடுத்து பார்ப்போம் பன்னெண்டு குட்டி போடுவான் அதையும் கொடுத்துடுறோம் ஆனா மாப்பிள நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ என் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும் இதே மாதிரி ஏழு மாசத்துல ஏன் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பாக்கணும் தயாராருங்க வாங்கடா போலாம் வாங்கடா வாங்கடா என்னது சென்ட் சுமன் மாறுதே

சரி ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க என் புரிச்சேன்